போட்டி ஆரம்பம். ஓ! ஓ, அம்மா.
25 குதிரை வரவில் நாங்கள் ஃபர்ஸ்ட் அடிச்சிருந்தோம்.
விட்டது படகு போட்டி. ஓ, என்னோட வருவே பாஸ்.
ஃபர்ஸ்ட் டைம் இப்போ பார்க்குறேன்.
கிடைக்க ஓப்பனாக நாங்கள் கொடியை காட்டி விட்டோம்.
ஹாய் செல்லக்குட்டி. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா மாதகல்ல ஒரு படகு போட்டி ஒன்று வருஷம் வருஷம் நடக்குது. அதாவது கேவிக்கு அடுத்த நாள் நடக்கும். அந்த படகு போட்டியை நாங்கள் பார்ப்போம்னு தான் நாங்கள் எல்லாருமே வந்திருந்தோம். அதை தாண்டி தான் இங்கே எவ்வளோ மக்கள் நிற்கிறோம்னு. படகு போட்டி 1 மணிக்கு ஸ்டார்ட்னு போட்டிருந்தாங்க. இப்போ வந்து 2:30 தாண்டிட்டு இன்னுமே ஸ்டார்ட் பண்ணல. படகு போட்டி ஸ்டார்ட் பண்ணினா பிறகு நாங்கள் என்ன மாதிரி படகு போட்டிகள் நடந்ததுன்றதை இந்த வீடியோவோட பார்க்க போகிறோம்.
இது வந்து 25 ஹார்ஸ் பவர் இன்ஜின். இது ரெண்டு பிரிவாக நடக்க போகுது. படகுகள் கூட போயிடாத ஓடிங்க.
ஓம் ஓம்.
அடிபடுவதற்காக இப்போ ரெண்டு பிரிவாக விட்டுடாது.
போட்டி ஆரம்பம். ஓ, இந்த பறக்குது. சும்மா கடல்ல பறந்தோண்டு இருக்கு. என்ன வேகத்துல போகுதுப்பா? என்ன அந்த கடைசியா ஒரு போட் போகுது, என்ன காரணமோ தெரியாது, சும்மா ஸ்லோவா தான் போகுது. பாருங்க என்ன வேகத்துல போய் கொண்டிருக்கிறவனு பாருங்க. உண்மையா சும்மா அந்த வானம். எங்க போய் நான் முடியுமாண்ணா?
அதுல இருந்து இப்போ அங்கே
அதுல ஒரு இதாக ஒழுகி கிடக்குண்ணே.
போட், அந்த போட் அடிக்க ரவுண்ட் பண்ணி இங்கே வர வேணும் திருப்பி.
போட் ஒன்று நிற்குதானே. அப்படி மூணு தடவை போகுமோ?
மூணு ரவுண்டு இங்கே நேர் பாட்டுக்கு ஓடும்.
என்ன ஒரு ஸ்பீடா போகுதுன்னு பாருங்க. சும்மா பறக்குது உண்மையா. கடல்ல வந்து ஓடையில கடல்ல வந்து பறக்குது. பாப்போம் அங்கால நிலவரங்க. இந்த வந்தோண்டு இருக்கு தொடர்ந்து மற்ற படகுகளும் துரத்தி கொண்டு தான் இருக்கிறோம். பார்ப்போம் எது கடைசியில் ஃபஸ்ட்டாக வருதுன்னு பார்ப்போம்.
அந்த அதில் பாருங்க, அதில் ஒரு தூரத்தில் ஒரு படகு ஒன்று இருக்கு. அந்த படகை சுற்றி கொண்டு தான் வருவாங்க. எல்லாருமே என்ன வேகமாக வந்து கொண்டு இருக்காங்க பாருங்க. அதுக்கு அந்த ஊர் மக்களை போல ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுத்து இங்கால வாத்தியங்கள் எல்லாம் வாசித்தபடி நிற்கிறாங்களா. ஆனால் எல்லாரும் பாருங்க, உண்மையா எத்தனை பேர் வந்திருக்கிறோம் பாருங்க. ஊர் மக்களும் அதை தாண்டியும் எல்லா இடத்துல இருந்தும் வந்து பார்க்கறதுக்கண்டே கிழக்க பேர் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்களும் இந்த வருஷம் ரெண்டாவது வருஷம் வந்திருக்கிறோம்.
பிடிக்க போவோம், நீளம் பிடிக்க போவோம், நீளம் பிடிக்க போவோம்.
அதானே வேறு என்ன இப்போ
அதான் ஃபர்ஸ்ட் நீளம் பிடிக்க போவோம்.
முதலாவதா போனா
இது தான் ரிஸ்க் இருக்கு, இது தான் ரிஸ்க் இருக்கு. நோக்கி எழுதி போகணும். இப்போ முதல் ஸ்லோவாகினா ஓவர்டேக் பண்ணலாம். இந்த போட் நின்றுட்டு.
ஆனா எது நடக்கும் எது பொஸ்டா வருமான்னு சொல்ல தெரியல. என்ன
பின்னுக்கு வர அவர் முடியும் நம்ம தெரியல.
முந்து வாரோம்னா
முன்ன வேண்டாம், முந்தின அளவுக்கு இல்லை பாப்போம்.
இன்னும் ஒரு ரவுண்ட் இருக்கு. என்ன
இன்னொரு ரவுண்டு போய் திரும்பி வரணும்.
போய் திரும்பி வரணும். என்ன நடக்குமென்னு தெரியல, பாப்போம். ஆனா கொஞ்சம் கிட்ட போட்டாங்க.
ம்.
இந்த போட்ல அந்த கொடி வச்சு
எது வருதான்னு இப்போ எனக்கு தெரியுது இல்லைண்ணா.
மஞ்சள் மஞ்சளா வருது, மஞ்சள் வருது.
மஞ்சள் வருதா?
ஓ ஓ ஓ, அது மற்ற ஓவர்டேக் பண்ண பாக்குது.
மஞ்சள்லாம் போஸ்டா வருது எப்பவுமே. ஓ, இதோட போட்டி முடியுதுயா? என்ன வேகத்துல மஞ்சள் போய்கொண்டிருக்குன்னு பாருங்க. புயல் வேகத்துல போய்கொண்டிருக்கு. சும்மா பராக்குது என்னண்ணா. ரெண்டாவது மூன்றாவது இந்த ரோஸ் கலர் இழைச்சி கொண்டு போகுது, பார்ப்போம்.
இனி இது தேவையான இது ஓவர்டேக் பண்ணலாம்.
இல்லைண்ணா, அந்த திருப்பேக்கசில் அது பிழைச்சி போட்டு இங்கே விரைக்க முந்துறானு.
இல்லை இல்லை, அதான இது கொஞ்சம் கஷ்டம்.
எது கஷ்டம் வேணாம், கொஞ்சம் கோமா போட்டு
எனி கஷ்டம், எனி கஷ்டம், எனி கஷ்டம்.
மூன்றாவது வந்து சில அது ரெண்டாவது பிடிக்கல தானே.
சம்டைம் சொல்ல தெரியல. என்னன்னு சொன்னா அதுக்கேற்ற ரவுண்ட் அடிக்க தான் வேணும் திருப்பேக்க.
என்ன ஒரு வளைப்பு பார்த்தீங்களாண்ணா?
அதான் அதான்.
என்ன அப்படி அந்த அப்படி ஒரு சரிப்பு பாப்பா.
இந்த வாரம் சுழுவாயிட்டு மஞ்சள் முதலாவது வந்து சுழுவாயிட்டு பாருங்க. திடீர்னு.
அந்த படங்கள்ல பார்த்த மாதிரி கிடக்கண்ணா.
இந்த இவன் இதுக்க பட்டி போட்டான் போட்டு. மூன்றாவது வல்லம் நின்றுடுது போல. மூன்றாவது வல்லம் நின்றுடுது. மூன்றாவது வல்லம் நின்றுடுது.
நின்றுடா.
இந்த நின்றுது பாருங்க.
என்ன என்ன நடந்தது?
ஸ்டார்ட் நின்றுடுது, ஸ்டார்ட் நின்றுடுது. இல்ல இல்ல, ஸ்டார்ட் நின்றுடுது. ஸ்டார்ட் நின்றுடுது.
இந்த மஞ்சள் சும்மா பறக்குதா?
இனி இப்படியே உள்ளுக்கு வேணும்னு நினைக்கிறேன்.
முடிஞ்சா இந்த கடைசி வரைக்கும் வந்தா சரி. என்ன பாப்போம், எதுக்குள்ள வெட்டுறாங்கன்னு பாப்போம்.
அவன்கிட்ட முடிஞ்சது நினைக்கிறேன். இனி ஒருக்கா சும்மா ஓடி தான் வருவாங்க. இவன் முடிஞ்சாலும் ஓடுவாங்க.
ஆ
அதுக்கு பேருந்து பஸ் வருமா வராதான்னு பாக்குறப்ப வந்து தெரியும் தானே.
ஓ
மூணாவது மூணாவது அஞ்சாவது வந்தா வந்துட்டு சரி.
எல்லாம் கஷ்டம், இதெல்லாம் கஷ்டம்.
நிலைமையை பாத்தி இந்த இது மூணு நாலாவா போய் கொண்டு வந்தது. இது இப்போ இந்த இது நின்றது.
இந்த இதோ ஓ
அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஸ்டார்ட் ஆயிட்டா கடைசியா வர மாட்டான் சிங்கம்.
ஆனா லிமிட் ஒன்று இருக்கு இல்லை.
அப்பவும் பாருங்க உண்மையா அவனுக்கு டப் கொடுத்து ஓடுறான் பாருங்க அவனுக்கு கட்டிக்காரன் உண்மையா.
போட் ஸ்டார்ட் பண்ணிட்டு
கடும் போட்டி நடக்குதுண்ணா.
ம் அடிப்பாங்கடா, கவனமாடா. வெள்ளத்தால ஒன்று அதுலயா ரவுண்ட் எல்லாம் அடிப்பாங்களா? ரவுண்ட் இல்ல. ஏ மழை பெய்யுதா?
சுராட்டிட்டாப்பா, ஒரு சுராட்டான்னு சுராட்டிட்டான் கடைசியா பாருங்க. வின் பண்ணிட்டாடா, வின் பண்ணிட்டாங்க மஞ்சள் வின் பண்ணிட்டாங்க. ஒரு சுராட்டான்னு சுராட்டுவாங்க.
வெள்ளம் அடிப்பாங்க.
என்ன ஒரு சாதனை உண்மையா.
இது ஒரு ஆளை காண இல்லை.
வெடியெல்லாம் கொளுத்தி பாருங்க உண்மையா. எவ்வளோ ஒரு வரவேற்பு அந்த படகுக்காரங்களுக்கு கொடுக்குறாங்க பாருங்க மக்கள்.
ரங்காமேலடா.
ஆ மக்கள் எத்தனை பேர் நின்று சுத்த வர நின்று அவங்களுக்கான கௌரவிப்பை கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. வெடி மற்றது சோடா வாழை எல்லாம் குளிப்பாட்டி. ஏன்னா உண்மையா பார்க்க சந்தோஷமா தான் இருக்கு.
அடுத்த கட்ட படகு போட்டிக்காக இன்ஜின் போட்டி கொண்டிருக்கணும். இப்போ அடுத்த போட்டியானது தொடங்க போகிறாங்க. அதுக்கு படகுகள் எல்லாம் ஆயத்தமான நிலையில் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் படகுகள் வந்து ஆயத்தமான நிலையில் நிற்கணும். இந்தியாவில் கொஞ்சம் போட்டுக்கு அவங்களுக்கான அடுத்த இன்ஜினை பூட்டி கொண்டிருக்கிறாங்க. இந்தியாவில் ரசிக பெருமக்கள், அதாவது ஊர் மக்கள், அவங்களுக்கு கரகோஷங்கள் எழுப்பி மற்றது பிபிஎல் வாத்தியங்கள் எல்லாம் செய்தபடி நிற்கணும்.
இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது இரண்டாவது முறையாக, அதாவது முதலாவது முறை போட்டி முடிஞ்சுதானே?
ஓ, அது வந்து 25 குதிரை வேலு பூட்டின படகு போட்டி முடிஞ்சது.
அதில் ஒரு ஆள்
இப்போ 40 குதிரை வேலு பூட்டின படகு போட்டி நடக்க போகுது.
குதிரை வேலு,
என்ன குதிரை வேலு
அதுக்கு குதிரை வேலு வேலு குதிரைன்ற 40 குதிரைன்ற பலம் கொண்ட ஒரு இன்ஜின் பூட்டி இருக்கிறாங்க. அதை ஓடி இப்போ ரெண்டாவது இதோட முடியுதா இல்லாட்டி இன்னொன்று இருக்கா?
இதோட சரி, ஓ, இது லட்சக்கணக்கிலான பரிசுகளும் அதை தாண்டி அவங்களுக்கு அந்த பரிசை தாண்டி வந்து இது ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு
இதோட சரி. என்ன
கெத்து கெத்து
ஆசை, கெத்து, இந்த ஒவ்வொரு காலம் ஒரு கேனா வேணாம் பெருமை.
ஒரு பெருமை ஒன்று தானே.
இந்தியாவில் வேறுங்க மக்கள் எல்லாம் எத்தனை பேர் நின்று பார்த்து கொண்டு நிற்கிறோம்.
ம்
இப்போ இவங்கள் எல்லாம் ஊர் மக்களடா, கூட எல்லாருமே ஊர் மக்கள் தான் வந்து நிற்கிறோம்.
ஓ, இப்போ நான் என்னென்னா இந்த ஊரில் விசாரித்த விதத்தில் இது பார்க்குறதுக்காண்டி இப்போ வெளிநாட்டில் இருக்கிறாங்க கொடுத்து வந்திருக்காங்க இந்த படகு போட்டி.
ஓமம், நான் பார்த்துறேன், சில சில ஆக்களை பார்த்துறேன்.
ஓ, அதே மாதிரி அங்கால பார்த்துறீங்களா கொஞ்சம் பேர் சிங்கிள் ஆக்கள் வந்து நிற்கிறாங்க.
ஓமம், எல்லா இடத்துல இருந்தும் மக்கள் வந்திருக்கிறோம். வேணா நீங்கள் என்னத்துக்கு வந்த நீங்கள்?
உங்கள் அதில் ஒரு போதர் போகிற பாஸ்டர் ஒரு ஆள் போகிறாங்க. அவர்
பாஸ்டர் தானே அவர், நடுவர் போல.
தான் நடுவர் போல. என்ன
ம், இது என்னன்னு தெரியுமா? இது என்ன இந்த இன்ஜின்னால?
எது இன்ஜின்?
ஆ, அப்படித்தான் அப்படித்தான் கட்டிக்காங்க.
ஜமகாந்த இன்ஜின்.
இந்த மீன் நூலு கூடாது.
எல்லாருமே இன்ஜினை இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த போட் எல்லாருமே இப்போ என்னன்னு சொல்கிறேன், மிதக்கிறதுக்கு இல்லை பறக்கிறதுக்கு இப்போ தயாராகி கொண்டு இருக்குது.
25 என்ன பறந்தது. இப்போ அப்படி ஒரு 40 சும்மா பறந்தோன்னா போவோம் ஃபுல்லா.
ஆ அதுதான் இப்போ நான் முதல் பார்த்தேன் 25ல் அந்த அடி மட்டும்தான் முட்டினது, மிச்செல்லாம் அப்படியே பறந்துட்டு தான் போனது.
ஆ ரைட். ஆ, சிங்கம் மலைக்கிறா.
சிங்கம்
இதான் முதல்ல
இல்லை இல்லை, அது மஞ்சள் முதலாவது அடிச்ச மாம்பழம் மட்டும் வாங்க.
எது? ஓ மஞ்சள்
கனடா கனடா அதை அடிச்சுக்கிட கனடா கொடி அடிச்சுக்கிட அது
கனடா அடிச்ச. ஆ, அதுதான்.
இப்போ வலிக்கிறே கட் பண்ணுற பைத்தியக்கார.
இல்லை, அதே இல்லை, நான் போனேன்.
விட்டது படகு போட்டி. இது மிதக்கல பறக்குது.
பறக்குது.
அதே ரோஸ் கலர் தான்.
எப்படி இருக்கு 2K Ceylon?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
இதே தான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி வாரேன்.
ஓ.
நீங்க ஃபர்ஸ்ட் டைம்?
நான் இது ரெண்டாம் தடவை இல்லாட்டி மூணாம் தடவை நினைக்கிறேன். மூணாம் தடவை, மூணாம் தடவை.
நல்லா இருக்கு, ஒரு வித்தியாசமான
வித்தியாசமா இருக்கு. ஏன்னா ஊர் மக்கள் எல்லாம் எப்படி ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க.
என்ன ஒரு கரகோஷங்கள்.
பிபிகள்.
பாருங்க, எவ்வளவு பேர் நிக்கிறாங்க.
எவ்வளவு மக்கள் என்ன?
உண்மையிலே எல்லாருக்கும் அந்த போட்.
என்ன நடந்தடா? ஏன் வருது? ஆ, இன்ஜின்.
ரெண்டு வந்துட்டு.
முதல் கொண்டு வந்தது, இப்போ ரெண்டாவது வந்துட்டு. ஆனா மிச்ச போட்டிகள்
மிச்சாக்கள் போட்டியில சில பேர் கடைசியா வரோம் அப்படி இல்லை, போட்டியை முடிக்கிறோம் அந்த மாதிரி ஒரு பிளான் தான் இல்லை.
அங்க அது பாயுதுடா டேய்.
எங்கேடா?
அங்க அங்க அந்த போட்டை பார், ரோஸ் கலர். படங்கள்ல கிளவுற மாதிரி கிடக்குடா. உண்மையா வேற லெவலாக இருக்கு. எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் இருக்கு. இந்த கூட இந்த படங்கள் எல்லாம் என்னன்னு சொல்றது துரத்தி கொண்டே இருக்கிறாங்க. ஒன்று நடக்குதான் பார்ப்போம்.
கடைசி ரவுண்ட்.
படகு போட்டி முடிய போதுண்டா. போமா ஒரு ஆள் வாங்கிட்டு போறார் பாருங்க. போடா செல்லம்.
என்னோட போட்டி, என்னோட போட்டி ஆரம்பம். ஓ ஓ என்னோட போட்டி. ஓ ஓ ஓ அம்மா, என்னோட வருவேப்பா, சும்மா சுழட்டுறாங்களப்பா, வேற லெவல்ல இருக்கா. கொடியெல்லாம் கொடுத்து சும்மா இது தெரியாதான் என்றாலும் நல்ல சவுண்டோட எல்லாம் கேக்குது.
ஓ சட்டா கடைசி கட்ட சும்மா புல் அரிக்கிற மாதிரி கிடக்கு.
கடைசி காட்டுமையா வேற லெவல்ல. இந்தா இந்தா இந்தா.
ஓய்யோ
ஓ ஓ ஓ my God, என்ன நடந்த? Okay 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 okay. அங்க வாங்க, அங்கால கொடிகள் எல்லாம் கொளுத்தி சும்மா ஆரவாரமா இந்த படகு போட்டியானது இப்போ நிறைவேற போகுது. என்ன ஒரு கொஞ்ச நேரத்தில் பாருங்க, ஊர் மக்கள் எல்லாம் என்ன ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. உண்மையா என்ன ஒரு சுழட்டப்பா, உண்மையா கடைசி நேரம் வேற லெவல் என்ன உண்மையா அந்த கடைசி நேரம் தான் ஒரு புல்லரிக்கிறது.
சூப்பர் உண்மையா. புல்ல எனக்கு புல்ல அரிச்சு, எனக்கு உண்மையிலேயே புல்ல அரிச்சிடுது.
அதான். வணக்கம் அண்ணா, எப்படி இருந்தது?
வணக்கம் வணக்கம். நான் வந்து இது வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ பார்க்குறேன்.
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட்.
இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறேன்.
ஆ.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
புனித லூர்து அன்னை ஆலய திருவிழாவை முன்னிட்டு மாதகலில் வருடாந்தோறும் நடத்தி வரும் குதிரை வலு 25 40 குதிரைக்கு கொண்ட படகு போட்டிகளில் வருடா வருடம் நடத்தி வருகிறார்கள்.
துவங்கிண்டு மற்ற எங்கடா இந்த ரெண்டையும் வச்சிருவைங்க.
அந்த வருடா வருடம் நடத்தி வரும் போட்டிகளில் நாங்களும் பங்கு பெற்றி இந்த போட்டிகளை எமது கிராமத்தில் வந்து இந்த பெருநாளை கண்டுகளிக்கும் மக்களுக்கும் இந்த கடலே தொழில் செய்கிற மீனவ சமுதாயம் என்ற அடிப்படையில் அதில் நானும் ஒருவனாக இருக்கிறபடினால் இந்த கடலோட்ட போட்டிகளில் நாங்கள் இதை ஒரு சிறப்புமிக்க படகு போட்டியாக தான் நாங்கள் வருடாந்தோறும் செய்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் ஓடிக்கொண்டு தான் வருகிறோம். போன வருடமும் எங்களோட போட்டு ஃபஸ்ட் அடித்து தான் 25 குதிரை வரவில் நாங்கள் ஃபஸ்ட் அடிச்சிருந்தோம். இந்த முறையும் அதே மாதிரி 25 குதிரை வலு கொண்ட படகு போட்டியில் நாங்கள் ஃபஸ்ட்டே அடித்து கொண்டோம். இது வந்து எனக்கும் நமது மீனவ சமுதாயத்துக்கும் கிடைத்த ஒரு சந்தோஷமாகவும் வெற்றியாகவும் தான் நான் இதை கருதுகிறேன். நீச்சல் போட்டின்னா இதில் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் நடந்து கொண்டிருந்தது. இப்போ அந்த டைமுன்றது எங்கண்ட திருவிழாவில் வந்து காலை பூச முடிந்து இரண்டாவதாக அந்த மதிய விருந்தென்ற ஒன்று கொடுப்பினோம். அந்த டைம்ன்ற பக்கத்தில் அந்த நீச்சல் போட்டியையும் வச்சு அந்த டைம் காணாதபடியாக எங்களுக்கு இதே 3 மணிக்கு தான் துவங்குது இந்த போட்டி. ஆனபடியாக அந்த நேர கால சூழ்நிலையால் மாதகல் சென்ட் தோமஸ் இளைஞர் விளையாட்டுக் கழகம் நடத்தும் போட்டியில் இந்த போட்டிகளை விட்டு விட்டு இது 2 போட்டிகளை நடத்தி வருகிறார்.
வார வருஷம் ரெண்டும் டெஸ்ட்டுக்கு எடுக்கும்.
ஓகேண்ணா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இந்த போட்டிகளிலும் வெல்லணும் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் போய் இருந்தாங்க. அது எங்கள் தவறு. என்ன பிரச்சனை என்று சொன்னால், அந்த எரிபொருள் டேங்கில் ஒரு வயரை அடிக்க வேண்டும் நமது இயந்திரத்தில். அது வந்து அடித்தது டைட்டில் போன காரணத்தால் அது கலண்டாக தான் நாங்கள் அந்த போட்டியில் வெற்றி பெற முடியவில்லை என்பதை கூறுகிறேன். இல்லாட்டில் இதிலும் நாங்கள் ஃபஸ்ட்டு தான் பெற்றிருப்போம். அதுவும் ஒரு கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. என்னென்னா அவ்வளத்தையும் நாங்கள் சரிவர செய்து அது ஒரு பிழையை நாங்கள் செய்தது அது எங்கள் தவறு தான். இல்லாட்டி அதிலும் வந்திருப்போம். நன்றி.
சரி,
வார வருஷம் பார்க்கவும் பெஸ்ட்டுக்கு ரெண்டும் அடிக்கி.
இந்த படகோட்ட போட்டியானது இப்போ நாங்கள் இடம்பெயர்ந்து போய் திருப்பி நாங்கள் ஊருக்கு வந்து அதில் இருந்து தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறோம். இப்போ 2004 அப்படி இருந்து நாங்கள் இங்கே தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறோம். அன்னையின் விழாவை சிறப்பிக்கும் முகமாக எமது ஐக்கிய விளையாட்டுக் கழகம் இந்த போட்டியை நடத்தி கொண்டு இருக்கிறது.
ஒரே ஒரு ஆள் தான் அந்த கப்பு முதலாவது வாரது. இந்த வருஷம் சின்ன ஒரு வேறுபாடு ஒன்று ஏற்பட்டிருக்கு போல என்ன?
அது மாறி நடக்கும், அது மாறி மாறி நடக்கும்.
மாறி மாறி நடக்கும் என்ன?
அது அவை அதிர்ஷ்டத்தை பொறுத்து.
அதிர்ஷ்டம், அதாவது இந்த தண்ணியில வேகம் இதுகளை பொறுத்தும் இருக்கு என்ன? இப்படி தூக்கி ஒரு பறந்துச்சுனாலும் அந்த வேகம் குறைஞ்சிரும் என்ன?
ஓடக்கூடிய இன்ஜின் நிற்கிறதும் பழக்கம், ஓடாத இன்ஜின் முன்னுக்கு வர்றதும் பழக்கம். இப்போவே இந்த ரேஸை பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன ஒரு இடைவெளியில செகண்டும் தேர்டும் வந்தது.
இன்னொரு புலையும் நடந்தது.
இன்னும்
அது வந்தா பிறகு விழுந்தது, வந்தா பிறகு
அது வந்த பிறகு எங்க விழுந்தது?
வந்தா பிறகு அது விழுந்தது. அதுக்கு கொடி காட்டையிலேன்னு சொல்லி குற்றச்சாட்டு முன்வைக்கணும்.
இல்லை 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 இல்லை,
அதுல ஏதோ சண்டை
கொடி ஆட்டையில
கொடி காட்டே இல்லையா?
ஆட்டை.
இல்ல, அதுல ஏதோ ஒரு சின்ன ஒரு முரண்பாடு மாதிரி போனது.
இதில் இருந்து வலிக்கிடைக்க ஓப்பனாக நாங்கள் கொடியை காட்டி விட்டோம். அவை வலிக்கிட்டு போய் வர வேண்டியதான்.
ஆ
அவை இந்த மிஸ்ஸால் சில வேளையில் தூரங்களை கூட்டி ஓடுறதும் ரவுண்டை கூட்டி ஓடுறதுன்றதும் அது அவை இந்த மிஸ். அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலாம்.
இந்த இப்படி அந்த மேல இப்படி ஒலம்பி போய்க்கும் அந்த இது குறைகிறது தானே, வேகம் குறைகிறது தானே என்ன?
இல்லை, அது தூக்கி அடிக்கும், பறந்து கொண்டு போகிறது.
இல்ல ஆ
சில வேளையில் அந்த உழைப்புக்கு என்ஜின்களை ஓஃப் ஆகிறதும் இருக்குது, ஓஃப் ஆகிறதும் இருக்குது.
ஆ
சில வேளையில் ஓடிக்கொண்டு போகிறது, சில வேளையில் போட்டே வெடிக்கும், போட்டே
போட்டே வெடிக்கும்.
அப்படி நடந்திருக்கும்.
வெடிக்கும்.
மற்றது இந்த
போட்டு வெடிச்சும் திரும்பி வந்தே இருக்கலாம்.
போட்டு அதாவது இந்த ரேஸுக்காண்டி மட்டும்தான் ஓடுறது என்ன?
ஓ, ரேஸுக்காக வேண்டி ஓடுற தொழில் போட்டும் ஓடுறதான். இப்போ இந்த செகண்ட் தேர்ட்டெல்லாம் தேர்ட்டாக வந்த போட்டெல்லாம் தொழில் போட்டு, தொழில் போட்டு.
தொழில் போட்டு என்ன? இப்போ முதலாவது வந்தது ரேஸுக்காண்டி மட்டும் வச்சுக்கிறது என்ன?
முதலாவது வந்தது அதுக்கண்டு அந்த இலகுவான போட்டு, நிறைகுறவான போட்டுகளை கொண்டு வந்து வச்சு ஓடுவேன். ஆனால் இதில் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அந்த மாதிரி போட்டானே கூடுதலாக அந்த உடைவரத்துக்கான சந்தர்ப்பம் அதிகமா இருக்கு.
இல்லை இல்லை, அப்படி அந்த மாதிரியான போட்டு உடைபடுறதுக்கான சந்தர்ப்பம்.
அப்படியா?
ஆனால் காற்றை பொறுத்தது தான், காற்றை பொறுத்து தான். காற்று சீரண்டால் அந்த போட்டு ஓடும்.
எல்லாம் கடவுள் திசை இல்லை.
காற்று நின்று தண்டு சொல்லி சொன்னால் கடல் ஓடிச்சுன்னு சொன்னால் அந்த போட்டு வெடிக்கும், பெரிய போட்டு ஓடும்.
எல்லாம் அதிர்ஷ்டம் தானே என்ன?
அதிர்ஷ்டம் தான், அதிர்ஷ்டம் தான்.
சரி,
சரி,
சரி ஐயா, நன்றி ஐயா.
சந்தோஷம். நன்றி ஐயா, சந்தோஷம், சந்திப்போம்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி. ஆமாம்.